திராவிட கழகத்துடைய தலைவர் திரு veeramani அவர்கள் வராரு. ஒரே ஒரு குருக்கள் வராரு, வழிவிடுங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து வந்துட்டு இருக்காரு.
<laughs>
periyar வந்து ஏழைகளுக்காக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகலாம் போராடினார் நீங்க சொல்றீங்க இல்லையா?
ம்.
நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன்.
ம்.
ஆனா அந்த பெரியாருடைய தலைமையின் கீழ் இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட கழகமும் அதன் தலைவருக்கும் வந்து இங்க இருக்கக்கூடிய அவங்க தொண்டர்கள் என்ன பண்றாங்க அப்படின்றத நீங்க ஒரே நிமிஷம் கேளுங்க.
ம். ம்.
தங்கத்தால் எடை போடப்பட்ட தனிப்பெரும் தலைவர் veeramani.
தங்கத்தால் எடை போடப்பட்ட தலைவன் veeramani வாழ்க.
ஓ!
நீங்க திக அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப வயசானவங்களா இருப்பாங்க. ஏன்னா அவங்களாம் அந்த காலத்துல இருந்தே இருக்கிறாங்க தவிர இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களோ இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களோ பார்த்தா திகாலாம் யாருமே கிடையாது. இப்ப திக அப்படின்னு கூடியது பெரியாருடைய தலைமை அந்த அமைப்பு கூட பாத்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எதுவும் பண்ணல.
ம்.
வெளிப்படையாக சொல்ல போனா பட்டியல் சமூக மக்களுக்காகலாம் இவங்க வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு இணுக்கு கூட ஒன்றும் பண்ணல வச்சுங்களேன். உண்மையாகவே நீ பெரியாருடைய வழியில் வந்து ஒரு தொண்டர்கள், பெரியாருடைய வழியில் வந்து ஒரு இயக்கம் அப்படின்னா உங்க பெரியாரே என்ன பண்ணான்றது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். அப்படி அவரெல்லாம் பண்றாருன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? அப்படி பண்ணக்கூடிய நீங்க தமிழ்நாட்டினுடைய சீர்திருத்தத்திற்காகவோ அல்லது ஜாதி ஒழிப்பிற்காகவோ அல்லது சமூக ஒற்றுமைக்காகவோ நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு கேட்கிறேன். இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட கழகம் periyar அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து முழுக்க முழுக்க இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடலையும் திமுகவையும் முட்டு கொடுத்து காப்பாத்துறதுல குறியா இருக்கிறாங்க. உண்மையாவே periyar ஜாதி ஒழிப்புக்காக போராடணும்னு சொல்லலாம்னா அந்த ஜாதி ஒழிப்புக்காக நீங்க இது வரைக்கும் என்ன பண்ணிக்கிறீங்க?
ம்.
திமுக குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு தான் முனைப்பா இருக்கிறாங்க. நீங்க ஒரு குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக நாங்கள் வாழ்நாளெல்லாம் முழு உழைப்போம் அப்படின்ற ஒரு சபதத்தை தவிர இவங்க எதுவுமே எடுக்கல அப்படின்றத நான் பாக்குறேன்.
ம்.